ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க astrobarathkannan பேசுறேன். இன்னைக்கு வந்து வீடு மனை வாங்கும் யோகம் யாருக்கு எப்போது கிட்டும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு பழமொழி சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வீடு கட்டக்கூடிய ஒரு முக்கியத்துவம் பொருந்தி நிறைய விஷயங்கள்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும் இல்லை, அது கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு இன்ப கனவாக இருக்கக்கூடியது ஒரு ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி நம்ம வந்து குடி போகணும்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்பதுதான். ஏன்னா குறிப்பாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு இது வெறும் கனவாக இருக்கக்கூடிய காரணம் என்ன என்றதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு மேரேஜ் பண்றதாக இருந்தாலும் சரி, பசங்களுக்கு மேரேஜ் பண்ணும்போது பெண் வீட்டார் முக்கியமாக ஒரு முதற்கட்டமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்பது, பையன் பேர்ல ஏதாவது சொத்து இருக்கா, வீடு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அது கேட்டுதான் அடுத்த கட்டத்துல போகக்கூடிய சூழல்களும் இந்த காலகட்டத்தில் என்பது இருக்கு. சில பேர் ரிட்டையர் ஆயிட்டு இருப்பாங்க, 50 வயசு மேல ஆயிட்டு இருக்கும், 60 வயசு மேல ஆயிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப காலமா அந்த வீடை கட்டணும், அந்த வீடு ஏதாவது நிலம் வாங்கி வீடு கட்டணும், நம்ம ஃபேமிலிக்குன்னு ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கொடுப்பனை என்பது கிட்டாது. சில பேருக்கு பணம் காசு இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது, அவங்க வாடகை வீட்டுல இருப்பாங்க. வேற ஒரு இடம் வாங்கிடுவாங்க, வேற ஒரு வீடு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுல அவங்களால வசிக்க முடியாது, அந்த கொடுப்பனை அவங்களுக்கு இருக்காது. அந்த இடத்த வாடகை விட்டுட்டு இவங்க ஒரு வாடகை வீட்டுல இருப்பாங்க. இது போன்ற சூழல்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருந்து கொண்டு வருகிறது. சரி, இந்த விஷயத்தெல்லாம் கவர் பண்ண மாதிரி ஒரு பதிவு போகணுன்றதுக்காக தான் இப்ப நான் போர்டில் இப்ப அடுத்த கட்டமா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஒரு வீடு நிலப்புலன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், இடம் வாங்கணும்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட கொடுப்பனைகள் இருக்கணும், என்ன விதமான பாவ கிரக தொடர்புகள் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமாக இருக்குன்றதை இப்போ போர்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். வாங்க போர்டை பார்த்துடலாம். அதாவது வீடு மனை வாங்கும் யோகம் யாருக்கு எப்போது அப்படின்ற ஒரு டாபிக் தான். அதாவது இதை வந்து நம்ம ஒரு 2-3 விதமாக நம்ம வந்து பிரிக்கலாம். வீடு மனை அப்படின்ற வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் பணங்காசும் இருந்தும் அதை வாங்க முடியாத சூழல்கள் என்பது இருக்கும். 50 வயசு 55 வயசு மேல ஆயிடும், இன்னும் எனக்கு சொந்த வீடு இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அப்ப அந்த நான்காம் பாவ அந்த ஸ்தானத்தை வைத்தே, நான்காம் அதிபதியின் வைத்தே ஒருவருக்கு வீட்டின் யோகம் என்பது இருக்கா, அந்த மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணணும். அது எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கட்டம் போடுறேன் பாருங்க, ராசி கட்டம். அப்ப ஒரு ஜாதக அமைப்பு போட்டிருக்கிறேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஷ லக்ன அமைப்புன்ற மாதிரி எடுத்துங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சப்போஸ் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த சந்திரன் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது நான்காம் ஒரு பாவத்தை அந்த பாவத்துக்கு 4 8 12ஆம் பாவம் என்பது கெடுக்கும். ஓகேங்களா? அப்ப இது வந்து நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடியது இந்த பாவத்துக்கு 12ஆம் பாவமான லக்னத்துக்கு மூணாம் பாவம், ஏழாவது பாவம், இதுவும் கெடுக்கும். ஓகேங்களா? அதே போல வந்து 11வது பாவம் இதுவும் கெடுக்கும். ஏன்னா இந்த 3 7 11ஆம் பாவம் இந்த பாவத்துக்கு 4 8 12வது பாவமா வரும். 4ல இருந்து கூட்டுங்க, 1 2 3 4 5 6 7 8. இந்த நாலாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமா வரும், லக்னத்துக்கு 11ஆம் பாவமா வரும். அப்ப இது வந்து அந்த வீடு மனையோகம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்காம் பாவத்தை என்பது நிச்சயமாக கெடுக்கும். அதே போல இந்த பாவத்துக்கு வந்து 12ஆம் பாவம் என்பது லக்னத்துக்கு மூணாம் பாவம், இந்த பாவத்துக்கு நாலாம் பாவம் என்பது லக்னத்துக்கு ஏழாம் பாவம்.
அப்ப இந்த அதிபதிகள் என்பது இந்த 4ஆம் பாவத்தை என்பது கெடுக்கும். சப்போஸ் சந்திரன் வந்து இந்த 3, 7, 11ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்குன்னு வச்சுங்க, டைரக்டா இன்டைரக்டா தொடர்புகள்னா இங்க நட்சத்திர சேர்க்கையே எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த சந்திரன் என்பது 11ஆம் அதிபதி சனி தானே, ஓகேங்களா? சனியோட நட்சத்திரம் 3 நட்சத்திரம் என்பது இருக்கு. அதாவது பூசா, அனுஷம், உத்திரட்டாதி என்பது சனியின் நட்சத்திரம். சப்போஸ் சந்திரன் வந்து இந்த 3 நட்சத்திரத்துல எங்க இருக்குதுன்னு வச்சுங்க, அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த 4ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமான இந்த 11ஆம் பாவத்தின் தொடர்புகள் என்பது ஆட்டோமேட்டிக்கா பெற்றோம் அந்த இடத்துல. இல்ல சனியோடைய பார்வை, அதாவது 3, 7, 10ன்னு சொல்லி பொதுவா சொல்லுவாங்க. நம்ம வந்து அது போல பார்வைகள் ஏதாவது சனியின் பார்வையில் இருந்தாலும் அது வந்து காம்பினேஷன் எடுத்துக்கலாம். இந்த 4ஆம் அதிபதி கெட்டு இருக்கின்ற மாதிரி நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வேற ஏதாவது பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் சனியோட வீட்டுல சந்திரன், சந்திரனோட வீட்டுல வந்து இந்த சனி வந்திருந்தாலும் இது வந்து காம்பினேஷன் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் தான் நின்ற நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படையில 3, 11 தொடர்பு எடுத்தால் காம்பினேஷன் எடுத்துக்கலாம். இது போன்ற தொடர்புகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ, 4ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் இது போன்ற தொடர்புகள் இருக்கோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு இடம், அதாவது அவங்களுக்கு வந்து இடம் வாங்குறதுல, இல்ல இடம் வாங்கி வீடு கட்டுறதுல, இல்ல வீடா வாங்குறதுல எல்லாமே பிரச்சனை பத்தி இருக்கும். வாங்குறது ரொம்ப கஷ்டம். அந்த 50 வயசுக்கு மேல வந்து கொஞ்சம் தாமதமாகி தசாபுத்திகள் ஒத்துழைச்சா அவங்க வந்து வாங்குவாங்க. இது போன்ற சுச்சுவேஷன் வந்து வந்துடும். சில பேருக்கு வந்து அதே சந்திரன், அதே மேஷ லக்னத்துக்கு எடுத்துங்க, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 8, 12 தொடர்பு இருக்கும். இவங்களுக்கு வீடோ வாகனமோ இல்ல எல்லாம் நாலாம் பாவம் வீட்டையும் குறிக்கும், வாகனையும் குறிக்கும், என்ன நிலப்புலங்களையும் குறிக்கக்கூடியது. அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாமே வந்து 4ஆம் பாவத்தை சொல்லக்கூடியது. இந்த 4ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் 8, 12 காம்பினேஷன் இருக்கோ, ஏதாவது 8ஆம் அதிபதினா அதாவது லக்னத்துக்கு எடுத்துங்க இந்த இடத்துல, சரிங்களா? லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், ஓகேங்களா? 12ஆம் அதிபதி என்பது இந்த இடத்துல குரு என்பது வரும். அப்ப செவ்வாயும் குரு காம்பினேஷன் இந்த சந்திரன் தொடர்பு இருந்துச்சுன்னா 8, 12 காம்பினேஷன் கணக்காயிடும் அந்த இடத்துல. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமதமாகி ஒரு விஷயம் கிடைக்கும், ஓகேங்களா? ஏன்னா இது 4ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவம் இல்ல. 4, 8, 12 என்பது ஒரே தன்மை வாய்ந்தது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே ஒரே தன்மை வாய்ந்தது. அப்ப 8, 12 இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நிலப்புலன்கள் எல்லாமே அமையும், தாமதமாகி கிடைக்கும். ஏன்னா 8, 12 லக்னத்துக்கு கெட்டதுன்றதுனால தாமதமாகி கிடைச்சாலும் அவங்க வீட்டுல அவங்க சொந்த வீட்டை அவங்களால இருக்க முடியாது, அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அவங்களுடைய பசங்களோ இல்ல வந்து வேற ஏதாவது சந்ததிகளோ அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும். அப்படியே வாங்கிட்டாலும் அங்க அவங்க இருக்க முடியாது, இவங்க வாடகையில இருப்பாங்க, அந்த வீட்டை வந்து வாங்கின வீட்டை வாடகை விட்டு வச்சிருப்பாங்க. அது போன்ற சுச்சுவேஷன். இல்ல அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம், ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயங்களும் வந்துகிட்டே இருக்கும். அது போன்ற தன்மைகள் வந்து கொடுத்துட்டு இருக்கும். பொதுவா 8, 12 என்பது பிரச்சனை, அதை கிடைச்சும் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுதான் 8, 12 என்பது. 3, 7, 11 என்பது கிடைக்கவே கிடைக்காது. தசாபுத்தி ஒத்துழைக்கும் போது ஒரு 55 வயசு மேல 60 வயசு மேல ஏதாவது விஷயம் வந்து பண்ணுவாங்க. இது போன்ற ஒரு அமைப்பு. முதல் தரமான அமைப்பு என்பது அதே சந்திரன் எந்த லக்கணத்துக்கும் 4ஆம் அதிபதி எடுத்துங்க. நான் மேஷ லக்கணம் கணக்கு பண்ணலாம், 4ஆம் அதிபதி சந்திரன் தான், அதை மட்டும் கணக்கு பண்ணிக்கிறேன். 2, 4, 6, 10 தொடர்பு இருக்கும்போது முதல் தரமான அமைப்பு. சந்திரன் வந்து 2ஆம் அதிபதி யாரு? 2ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுடைய தொடர்பு நட்சத்திரம், பார்வை, சேர்க்கை எப்படி வேணா கணக்கு பண்ணிக்கலாம். இல்ல 4ஆம் அதிபதி யாரு? அதே சந்திரன். சந்திரன் வந்து சுயசாரத்தில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்ல நான் சந்திரன் வந்து 6ஆம் அதிபதி என்பது புதன் வரும், புதனுடைய தொடர்புகள். 10ஆம் அதிபதி என்பது இந்த இடத்துல வந்து அதே சனி என்பது வரும். சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் வரும், நல்ல ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் வரும். இதுக்கு முன்னாடி சனி வந்து இங்கேயும் வரலாம் இங்கேயும் வரலாம், ரெண்டு விதமான விஷயங்கள் வேலை செய்யும். அதனால இது பொதுவாக இப்படி பார்க்கக்கூடாது. நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படை டீட்டெயிலாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். சந்திரன் தன்னின் நட்சத்திரம் உப நட்சத்திர அடிப்படையில 12 பாவங்களும் செக் பண்ணி பார்க்கும்போது 2 4 6 10 காம்பினேஷன் ஏற்பட்டுச்சுன்னா முதல் தரமான அமைப்பு. கொடுப்பனை இப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க ஆட்டோமேட்டிக்கா இளம் வயதிலே அவங்க சுய முயற்சியின் ரீதியாக ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழல்கள், இல்ல வந்து வீடாக வாங்கக்கூடிய சூழல்கள் ஒரு 30ல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள எல்லா விஷயங்களும் கிடைச்சிரும். ஓகேங்களா? மேக்சிமம் 30ல இருந்து 40 35 வயசுக்குள்ள அவங்க எல்லாமே வீட்டு வாங்குறதோ இல்ல இடம் வாங்கி வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து வந்துடும். இது சிறப்பான ஒரு அமைப்பு. இப்படி சரி, இப்படி காம்பினேஷன் இருக்கு. அது எப்ப நடக்கும் என்பது தசாபுத்தி வச்சு நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? தசாபுத்தினா தசை எந்த கிரகத்தின் தசாவோ வருகிறதோ பொதுவாக எடுத்துங்க. குறிப்பிட்ட கிரகத்தின் தசை என்பது மட்டும் நம்ம செக் பண்ணிக்க தேவையில்ல. 9 கிரகத்தை எந்த கிரகமா எடுத்துக்கலாம். எந்த கிரகம் இந்த 4ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவம் என்பது 2 4 6 10 எல்லாமே சாதகமான பாவம். ஓகேங்களா? அல்லது 1 5 9ஆம் பாவமும் சாதகமான பாவம். இந்த 4ஆம் பாவத்தை கெடுக்காது. எந்த கிரகத்தின் தசையோ 2 4 6 10 தொடர்பு இருக்கிறதோ முதல் தரமான அமைப்பு. அந்த காலகட்டத்தில் அந்த கிரகத்தின் தசையிலோ அல்லது அந்த புத்தி வரும்ல, அந்த புத்தி இந்த பாவ தொடர்புகள் எப்படி பெற்றிருக்கிறோ அந்த குறிப்பிட்ட வருட காலகட்டத்துல அவங்க வந்து இடமோ இல்ல வீடோ வந்து கட்டக்கூடிய சூழல், இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க இல்ல வீடா வாங்கக்கூடிய சூழல் என்பது வந்துடும். இது போன்ற சுச்சுவேஷன். இன்னும் சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். சுக்கிரனையும் பார்க்கணும், செவ்வாயும் பார்க்கணும். ஏன்னா சுக்கிரன் என்பது வீடாக வாங்கக்கூடிய தன்மை என்பது சுக்கிரனை குறிக்கும். செவ்வாய் என்பது நிலப்புலன்களை குறிக்கக்கூடியது. சில பேர் ஜாதகத்துல இது செவ்வாய் நல்லா இருக்காது, சுக்கிரன் நல்லா இருக்கும், அவங்க இடம் வாங்கி வீடு கட்ட ட்ரை பண்ணாங்க நடக்காது இந்த இடத்துல. அப்ப சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா டைரக்டா வீடா வாங்க ட்ரை பண்ணணும். அவங்க சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா 2 4 6 10 இந்த ராசிகள் தொடர்பு இருந்துச்சுன்னா சுக்கிரன் சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். செவ்வாயும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க இடமே வாங்கி அவங்க பிடிச்சது போல வீடு இருந்து நிச்சயமாக அமைச்சு கொள்ளலாம். இந்த விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல 4ஆம் அதிபதியில தொடர்பு கொண்ட கிரகத்தை வைத்து எப்படிப்பட்ட வீடு என்பது அவங்களுக்கு அமையுன்றது நம்மளால சொல்ல முடியும். பொதுவாக இந்த 4ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா அசுப கிரகம் ராகு கேது சனி தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்க வந்து புது வீடாக வாங்க மாட்டாங்க, பழைய வீடா வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இதுவே 4ஆம் பாவத்தோடு அதாவது சந்திரன் இந்த கிரகத்தை தவிர்த்து மற்ற கிரகத்தை எல்லாமே நான் வந்து பொதுவாக எடுத்துங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன் இந்த கிரக தொடர்புகள் 4ஆம் பாவத்தோட லிங்க் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து புது வீடாக வாங்கக்கூடிய சூழல் என்பது வரும். இது போன்ற விஷயங்கள் தசாபுத்தி பொறுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. ஸோ இதோட இந்த பதிவு முடிச்சுக்கலாம். இப்ப நான் போர்டில் டீட்டெயிலா ஒரு மனை வாங்கணும்னா என்ன, இப்ப மனைக்குன்னா செவ்வாய், அது வீடாக வாங்கும் பட்சத்துல அதுக்கு வந்து சுக்கிரன், இது போல முக்கியமான விஷயத்தை பேஸ் பண்ணி இந்த கிரகங்கள்லாம் என்ன விதமான ஸ்தானங்கள் இருக்கணும். குறிப்பாக 4ஆம் பாவம் எந்த அமைப்புல இருந்துச்சுன்னா அவங்க வந்து இளமையிலே வீடு கிடைக்கும், இல்ல இளமை காலகட்டத்திலே சம்பாரிச்சு சுய முயற்சியின் மூலமாக வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க அப்படின்றதையும் பார்த்தேன். இல்ல யார் யாருக்கெல்லாம் ரொம்ப தாமதமாகும், வீடு இல்லாத சூழல்களை போகக்கூடிய தன்மைகள்லாம் யாருக்கு இருக்கும், இது போல பல விஷயத்தை பேஸ் பண்ணி பார்த்தோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், இன்னும் நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. முக்கியமான பதிவுகள்லாம் நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல போட்டிருக்கேன். எல்லாம் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. திருமணம், குழந்தை, வேலை, பிசினஸ், இது போல பல விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். அப்ராடு, வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.